Cinema ரசிகர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து 12/12/24 இன்றைக்கி நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி பேச போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு பல பேர் யோசிக்கலாம். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கர்நாடகாவில் ஒரு கண்டக்டராக இருந்து கருப்பாக பரட்டை தலையோட எந்த விதமான அழகு சினிமாவுக்குள்ள ஹீரோக்குள்ளே எந்த லட்சணம் இல்லாமல் அந்த காலத்தில் அங்கிருந்து தமிழகத்துக்கு வந்து பாலச்சந்திரால் அறிமுகப்படுத்தப்பட்டு நீண்ட நெடிய பயணத்தால் அதன் பிறகு ஹீரோவாகி இன்றைக்கு வரைக்கும் ஒரு மனிதன் கோலாச்சிக்கிட்டு இருக்கார். 72 வயசில் வந்து ரிட்டையர்டாகி ஒடுங்கி வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் என்ன சாப்பிட்றது, எதை சாப்பிடக்கூடாது, சுகர், இப்படி பல விஷயங்களுக்கு மத்தியில் முடங்கி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கி 400 கோடி 500 கோடிக்கு பிஸ்னஸ் செய்யக்கூடிய அளவில் ஒரு மனிதன் நடிகனாக இருக்கிறது பாராட்டக்குரியது. இதில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் அரசியலுக்கு வரன்னு மக்களை ஏமாற்றிட்டாரு, அப்படி சொல்லி ஏமாற்றிட்டாருன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பேச போகல. ஏன்னா அவர் வந்து சினிமாவுக்கு, அவர் சினிமாவை அவர் நடித்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கிறதுக்காக அவர் பல விஷயங்கள் செய்தார்கள். பிஸ்னஸ் மேன், ஒரு ஹோட்டலை வச்சுருக்கிறவன், ஒரு டெக்ஸ்டைல் வச்சுருக்கிறவங்க தன்னோட ப்ராடக்டை எப்படிலாம் கொண்டு சேர்க்கலாம். இன்றைக்கி யூடியூப்பில் போடுறவங்க தம்ப்நெயிலில் எதையோ போட்டு உள்ளே எதையோ காட்டுறது மாதிரி எதையாவது சொல்லி தனக்கு பணம் போட்ட அந்த முதலாளி வீணாயிடக்கூடாதுங்கிறதுக்காக பலவிதமான விஷயங்கள் சொல்லி அவர் படத்தில் நடித்து அதை பற்றி விளம்பரம் பண்ணியிருக்காரு. அரசியல் வராமல் போனதும் ஒரு நல்ல விஷயமே. ஏன்னா அவரை போகிற ஆட்கள்லாம் அரசியலுக்கு வருவது நல்லதல்ல. ஏன்னா அவர் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக பேசக்கூடிய ஆட்கள். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, அவர் ஆன்மீகவாதி, இமயமலை போகிறாரு, அப்படி போகிறாரு, இப்படி போகிறாருன்னு. அவருக்கு அவர் பிடிச்ச செஞ்சிட்ருக்காரு. காலத்தை எதையும் மறைச்சதில்லை. அவர் பிடிச்ச எல்லா விஷயத்துலையும் அவர் நேரடியாக தான் சொல்கிறாரு, எதையும் மறைச்சியும் சொல்கிறதில்ல. அவர் ஒரு என்டர்டெய்னர், அந்த அளவுக்கே நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச எனக்கு பிடிச்ச சில விஷயங்களை நான் சொல்லலான் இருக்கேன். முத முதல்ல அவர் நடித்த பல படங்களில் அன்னை ஒரு ஆலயம் படம் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு அப்படியே நெகிழ்ச்சி அடைஞ்ச காலம் உண்டு. ரங்கா படம் பார்த்துட்டு ஒரு குச்சியில் கலர் அடித்து இடுப்பில் சொருகிட்டு சுற்றின காலம் உண்டு. அதன் பிறகு அவர் நடித்த பில்லா படம் பார்த்துட்டு பிரமிச்சு அவரை போல் செய்கையெல்லாம் செய்து நடந்த காலம் உண்டு. அவர் போல் முடியை கோதிக்கிட்டு பள்ளிக்கூட காலங்களில் நடமாடிய காலம் உண்டு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற கல்லூரி காலத்தில் அவர் வந்து அடுத்தடுத்த லெவல் போக அவர் ரசித்து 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 வரும்போது அதன் பிறகு ஒரு பெரிய இடத்துக்கு அவர் சென்று சினிமா விட்டு ஒதுங்கி திரும்ப சினிமாவுக்குள்ளே திரும்ப என்ட்ரி ஆகி திரும்ப பல படங்கள் வெற்றி கொடுத்து இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கார்.
அவரை பற்றி நான் சென்னையில் சட்டக்கல்லூரி முடிச்சுட்டு சினிமா துறையில் நான் இயக்குனர் ஆவதற்கு முயற்சி பண்ண காலத்தில் கேள்விப்பட்ட சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் சினிமாவுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரு எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, கல்யாண மண்டபங்களில் அண்டா உருட்டுன்னு சொல்லுவாங்க. ஆ ஊ வேலை அப்படின்னு அதை கோட்வேடாக சொல்லுவாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் அந்த பாத்திரங்களை கழுவுற வேலைகளில் ஈடுபடுவார்கள். அதுதான் வெளியே தெரியாது. அப்போ சம்பளமும் கொடுப்பாங்க. அப்படி தான் அந்த காலத்தில் வந்து உதவி இயக்குநர்கள்லாம் கஷ்டப்பட்டு சினிமாவில் தனக்கு தானே அன்றைக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொண்டு ரொம்ப கடினமான உழைத்து வர வேண்டிய காலகட்டம். அன்றைக்கி உதவி இயக்குனர் இருக்கிறவங்க ஒரு உதவி இயக்குனர் போய் சந்திக்கிறதே கஷ்டமாக இருக்கும், டைரக்டரை பார்க்குறதுங்கிறது கஷ்டம். அதன் பிறகு அவர் படத்தில் ஒர்க் பண்ணி முன்னுக்கு வர்றதுக்கெல்லாம் பெரும் கஷ்டமாக இருந்த காலகட்டத்தில் உதவி இயக்குநர்கள்லாம் இப்படி தான் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அன்றைய காலகட்டத்தில் ரஜினிகாந்தோட திருமண மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடந்ததை எனது அன்றைக்கு உள்ள உதவி இயக்குநராக இருந்த என் நண்பர் சொன்ன விஷயம். ஒரு நாள் இரவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவு என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே படுக்க போயிடுறாங்க. காலையில் திருமணம். ஸோ எல்லாருமே படுத்திருக்காங்க. இரவு ஒரு மணி அளவில் ஒரு உருவம் அந்த கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளார வருது. வாசலில் செக்யூரிட்டி இல்லை. அப்படியே உள்ளே வந்து இந்த கிராஸ் பண்ணி போகும்போது படுத்திருக்கவங்க மேலே படாத அளவுக்கு அந்த உருவம் தாண்டி போகுது. கொஞ்ச நாழி கழித்து இவங்களும் பார்க்குறாங்க, யாரோ ஒருத்தன் போகிறாங்க, இல்லை செக்யூரிட்டியோ என்னன்னு படுத்து தூங்கிட்டு இருக்காங்களாம். அந்த நேரத்தில் கொஞ்ச நாழி கழித்து செக்யூரிட்டி உள்ளே ஓடி வர்றாரு. சார் வந்தாரா சார் வந்தாரான்னு பதறிட்டு உள்ளே ஓடி வரும்போது எல்லோரும் ஆச்சரிய பரபரப்பாக ஏந்திரிக்கிறாங்க. எழுப்பினோடனே திடீர்னு ஏஞ்சோடனே மிதிச்சுட்டு வந்தோடனே எல்லாம் ஏந்திக்கிறாங்க. உடனே சார் வந்தாரா சார் வந்தாரான்னு யாருக்கும் எதுவும் புரியல. உடனே இல்லை ரஜினி சார் வந்தாரா அப்படின்னோடனே எப்போ எங்கே சார் வருவார் அப்படின்னு அவங்களாம் கேட்டிருக்காங்க. உடனே எல்லாம் பின்னாடி ஓட ஒரு பின்பகுதியில், மண்டபத்தோட பின்பகுதியில் குப்பைகள் போடுற ஒரு இடத்துல குப்பைத்தொட்டி பக்கத்தில் அந்த இலைகள்லாம் கொட்டியிருக்கு. அந்த இலைகளெல்லாம் அந்த ஒரு கேரக்டர் பொறுக்கி அந்த குப்பைத்தொட்டியில் போட்டுக்கிட்டு இருக்குது. எல்லோரும் ஓடி போய் ஷாக்காக பார்க்கும்போது திரும்ப ரஜினிகாந்த். அவர் எல்லாரையும் பார்த்து எல்லோரும் போங்க படுங்க அப்படின்ட்டு, சார் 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 நாங்கள் எடுக்கிறோன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் யாரும் வேண்டாம் நீங்கள் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து போட்டுட்டு எல்லார்ட்டும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு கிளம்பி போயிருக்கார். இப்படி ஒரு எளிமையான விஷயத்தை அன்னைக்கு நான் கேட்கும்போது அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை வந்துச்சு. நடிகராக மட்டும் இல்லாமல் மனநலமும் அவரோட அந்த குணமும் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அவர் இன்றைக்கும் அப்படி தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் நடிகராக நல்லவராக நீண்ட காலம் இருக்கணும். அவருக்கு இந்த நாளில் எனது அன்பான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.